கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக?
எதுக்காகனா மழை வேறு பெய்யுதா தெரியல. எதுக்காக போகிறோம் எதுக்காக போகிறோன்னா வாஷிங் மிஷின் வாங்க.
இவருக்கு ஒன்றுமே தெரியாது.
இல்லை இல்லை வாஷிங் மிஷின் வாங்கலாம் தான் போகிறோம். வாங்க போகிறோமா இல்லை பார்க்க போகிறோமான்னு தெரியல.
கிட்டத்தட்ட வாஷிங் மிஷின் வாங்க போகிறோம் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு நாலு அஞ்சு தடவைக்கு மேலே விளாக்லேயே சொல்லியிருப்போம்.
ஆமாம்,
சரி, இந்த தடவை வேறு வழி இல்லை, வாஷிங் மிஷின் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போதே எடுக்கலான்னு பா பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே வந்து சிண்டெக்ஸ் வந்து நம்ம கீழே வச்சிருக்கனால தண்ணி வந்து எவ்வாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம் இல்லையா, அதனால இங்கே வந்து தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அதனால சரி ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருந்தப்ப ஆஃபர் எதுவும் போடலை. நாங்கள் அந்த கடைக்காரனே கேட்டுட்டாரு, ஏம்மா நீங்கள் எத்தனை தடவைமா வந்து கேட்பீங்க, ஆனால் வாங்கதாம்மா மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டாங்க.
தனுஷ் பொல்லாதவன் படத்தில் போய் போய் வண்டி அந்த வண்டி என்ன ரேட்டு என்ன மாடல் கேட்பாள், அது மாதிரி நாங்கள் போய் கேட்டு கேட்டு வந்துட்டோம்.
அதனால் அந்த அண்ணனே சொல்லிட்டாரு, சங்க எங்களுக்கே ரொம்ப சங்கடமாயிருச்சு, ஏம்மா இதோட நீங்கள் எத்தனை தடவை தாம்மா கேட்பீங்க, ஆனால் வாங்கதாம்மா மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி இன்னைக்கு நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐயில் வாங்கலான்ற பிளானு.
ஆமாம்,
ஏன்னா தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருப்பாங்க, அதனால்
பூராமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் இஎம்ஐயில் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளுமே இது நாள் முடிக்க எடுத்ததே கிடையாது. சப்போஸ் எங்களுக்கு வந்து அந்த சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தது அப்படின்னாலுமே பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
எங்களுக்கெல்லாம் சிபில் சிபில் ஸ்கோரே கிடையாது.
கிடையாது.
நாங்கள் இஎம்ஐயில் எதுவுமே வாங்கினதில்லை. எப்பவுமே ரெடி காசு கொடுத்துருவோம், அப்படின்னா காசு இருக்கும்போது போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆமாம்,
அந்த மாதிரி தான். இன்னைக்கு வந்து வாஷிங் மிஷின் வந்து இஎம்ஐயில் வாங்கலான்ற பிளானில் நம்ம வந்து போகிறோம். இது வந்து தீபாவளிக்கு மறுநாள் எடுக்கிற வீடியோ. இது வந்து உங்களுக்கு என்னைக்கு <laughs> விளாக் நான் வந்து போட போகிறேன்னு தெரில. ஏன்னா நம்மளோட கல்யாண நாள் வந்து பத்தொம்போதாம் தேதி, அந்த விளாகையும் நான் இன்றைக்கி தான் வந்து போட்டிருக்கேன். அதனால் தீபாவளி செலப்ரேஷன் விளாக் வந்து அதுக்கடுத்து வரும். அதுக்கடுத்து தான் இந்த விளாக் வந்து வரும். நம்ம அங்கே போயிட்டு என்ன மாடல் எடுக்கிறோம், எவ்வளோ ரேட் வந்தது, என்ன டீட்டெயில் அப்படின்றது ஃபுல்லாக நான் வந்து இந்த விளாகில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படின்னா வந்து பெட்ஷீட் சிங்கிள்
பெட்ஷீட்லாம் போட முடியாதா?
போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஜீன்ஸ் அந்த மாதிரி போடுறோம்னா ஒரு பத்து ஜீன்ஸ் அந்த மாதிரி போடலாம். எனர்ஜி சேவிங் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன நம்ம துணி வெயிட் எவ்வளவு, நம்ம கிளாத் என்ன போட்டுருக்கோம் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கரண்ட் கன்சம்ஷன் சேவ் பண்ணுவோம். மற்ற மிஷினை கம்பேர் பண்ணுறப்போ வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கும், கரண்ட் கன்சம்ஷன் கம்மி. ஏன்னா டிஜிட்டல் இன்வெர்டர் கொடுத்துருக்கிறதுனால இந்த எக்கோ பபுளில் கொடுத்துருக்கனால நீட்டாகவே வந்து ஃபுல்லாகவே அந்த ரெயின்போ கலர் வேரியல் போடுறோம், ப்ளூ கலர் மாறி அது எல்லாத்தையும் கரைச்சிடும்.
நம்ம ஃபைனலி சாம்சங்கில் தான் எடுத்திருக்கோம். டென் கேஜி இருபத்தி ஒம்பது அறநூறு. இப்போ ஃபைனல் பண்ணிக்கலாம்னே.
இருபத்தஞ்சு ஏழுநூறு.
ஒரு வழியாக வாங்கியாச்சு.
தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தஞ்சி எண்பது பத்து எண்பது.
நம்ம வாங்குற வாஷிங் மிஷினுக்கு இந்த கண்ணாடி ஜாடி வந்து ஃப்ரீயாக தராங்க. இது வேணா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேற இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வேற காமிங்க, எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கேன் இந்த அண்ணன்ட்ட. சரி பாப்பா அப்படின்னு. வாஷிங் மிஷின் வாங்கினதுக்கு இந்த ஜூஸ் குடிக்கிறது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது ராபர்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ராபர்ட் வந்து வாங்கிட்டு சும்மா அம்பளுக்கு எவ்வளோதான்.
வச்சுக்க என்னம்மா பண்ற?
இப்போ மொபைல் வந்து என்னோட மொபைல் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. டிஸ்பிளே வந்து எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. ரிப்பேர் ஆகலை, டிஸ்பிளே வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. அதை ஒட்டுறதுக்காக பிரீத்தாட்ட வந்து வந்திருக்கோம். இந்த பிள்ளை வந்து மொபைல் கடை வேறு வச்சிருக்காள்,
மொபைல் கடை வச்சிருக்கேன். ஆமா வச்சிருக்கேன். Darling mobile mobiles.
darling mobile வச்சிருக்காள்.
ஓ
அதனால இந்த பிள்ளை சர்வீஸும் பண்ணுவாள், சேல்ஸும் பண்ணுறாள். நான் இந்த ரெண்டு மொபைலை சேல்.
ம் ஆமா, மீனா தான் வந்து மீ மீனா தான் வந்து ஓனரு. நான் வந்து லேபரு. அவங்க தான் ஃபோன் கடை வச்சிருக்காங்க. உங்களுக்கு நீ என்ன ஃபோன் கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
ஆ நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன, அந்த பை ஃபுல்லாக அவார்டு.
ஏ
இதை பார்த்துட்டேன் நான். இங்க பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே அவார்டு.
இந்த நான் இந்த கில்லி படத்துல ஆ உங்களோட எடுத்துறேன்.
எங்களோட எங்க பாப்பா? எங்களோட அதுல இருக்கு.
கில்லி படத்துல
இதெல்லாம் எங்க வைக்க வேணும் தெரியுமா? எங்க வைக்கிறது தெரியுமா? உங்களுக்காக பயந்துகிட்டு இந்த பைக்ல போட்டு வச்சிருக்கேன்.
ஏய் அப்பா, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா
டெம்பர் நீ
டெம்பர் ஒட்டணும்,
டெம்பர் எங்க இருக்கு?
அப்போ ஒட்டிட்டு தான் ரப்பர் பேண்ட் போடணும்.
அதுதான் நான் சொல்லலான்னு பார்த்தேன்.
ம்
எனக்கு தெரியும் மீனா, நான் வேணுக்குன்னு தான் பண்ணேன்னு நீ சொல்லுவேன். நீ பல்ப் வாங்கணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தானே பிரீதா.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு அவார்டை விடுறது கிடையாது, எல்லா அவார்டையும் கூப்பிட்டுறாங்க. சரி, எல்லா அவார்டுக்கும் அட்டன் பண்ணிடுறது.
ஆ நம்மளை மதிச்சு கூப்பிட்டா அப்புறம் போகணும். ஒரு சிலர் மாதிரியா.
நம்மளாம் என்ன சாதிச்சோம் அப்படின்ட்டு அவார்டு வாங்குற அளவுக்குலாம் ஒன்றும் சாதிக்கல.
இருங்க உங்களோட அவார்டு.
நீங்கள் கூட நல்லா சாதிச்சிருக்கீங்க.
நான் என்னங்க சாப்பிட்டேன்?
தாய் குடும்பம் இதான் இதுதான் முதலில் வாங்கின அவார்டு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட கெரியரின் ஆரம்ப புள்ளி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே இந்த இடம்தான். இந்த இடத்துல இருந்தால் இவ்வளோ வாங்கியிருக்காங்க.
ஐயோ சாரி.
அதாவது இவங்க அவார்டு மட்டும் இல்லை, எடுவே இவங்க அவார்டு மட்டும் வாங்கி வைக்க மாட்டாங்க. யார் யார் வரலையோ அவங்க அவார்டு பூரா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க.
ஆமாம்
அன்னைக்கு உங்க அவார்டை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுக்கு கொண்டு வந்தேன்னு நினைக்கிறேன். வந்தேன்ல, அப்போ கொடுத்து
ஆமாம் ஆமாம், கொடுத்த கொண்டு வந்த.
சத்யா
நல்லா இருக்கேனா?
ம் ட்ரெஸ் எங்கே எடுத்த?
ட்ரெஸ் வந்து
ஃப்ளிப்கார்ட்.
என் ஃபோன் இங்கே மீன்.
ஆமாம் ஃப்ளிப்கார்ட்டில். நேற்று நான் தீபாவளி கொண்டாடல, அதனால இன்னைக்கு
அதனால மேடம் தீபாவளிக்கு மறுநாள் வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட். அடே சாமி, எங்கே ஸ்டெப்பு போடு.
பார்த்துக்கோங்க.
மாடலிங் போகிறாங்க.
ஆமாம்.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். எத்தனை மணிக்கு வந்தோம்னா அஞ்சு மணிக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு. எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். இன்னும் வாஷிங் மிஷின் வந்து வரல. அவங்க வந்து நாளைக்கு வந்து வண்டியில் ஏற்றிட்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. ஃபிட் பண்ணுறதுக்கு ஆள் வந்து வருவாங்கன்னு சொன்னாங்க. வாஷிங் மிஷின் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த மாடல் வாங்கியிருக்கோம், எவ்வளோ ரேட் வந்தது, என்ன ஏதுன்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம
மந்த்லி இஎம்ஐ எவ்வளோ கட்டணும்?
இஎம்ஐயில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். நம்ம வந்து இருபத்தி ஒம்போதாயிரத்தி சில்லற. நம்ம அது எப்படி சொல்கிறதுனா இஎம்ஐயில் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி எவ்வளோ கொடுத்தாங்கன்னா இருபத்தி ஏழு சம்திங்கு கொடுத்தாங்க. நம்ம மாதம் மாதம் இஎம்ஐ வந்து பத்து மாதம், பதினோரு மாதமா பத்து மாதமா
பத்து மாதம் தானே. பத்து மாதம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா என்னமோ ஒரு மாதம்.
அந்த மாதிரி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போட்டு பில்லு இன்னும் நம்ம கைக்கு வந்து வரல.
ம் ஏன்னா பார்சலோட தான் வரும் அப்படின்னாங்க.
நாளைக்கு பார்சலோடு தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது நம்ம எது எடுத்தாலும் அங்கே தானே எடுக்கிறோம். அதனால நம்ம வந்து வந்தாச்சு.
Washing machine. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஐயோ,
என்ன பண்ணுவாங்க? ஆ,
இதை வச்சு துவைப்பாங்க, துணி துவைப்பாங்க.
துணி துவைப்பாங்களா?
ஆமாம்,
அம்மா, ஏன் இது வாங்கிட்டு வந்தீங்க?
துணி துவைக்கலாம்.
ஏன்
பத்து கிலோவா?
சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது.
இங்க ஏன் கட்டிங்க?
ம், ஒருவேளை லேபிள மாற்றி ஓட்டி கொடுத்துட்டாங்களோ?
எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியுமா?
நேற்று சொன்னாங்கல்ல.
அவர் டெக்னீஷியன் வந்து தான் இது பண்ணுவாங்க.
இந்த வாஷிங் மிஷின் தான் எடுத்திருக்கோம். சாம்சங்கு டென் கேஜி இருபத்தி ஒம்போதாயிரத்தி அறநூறு சொல்லி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு கொடுத்தாங்க. நம்ம இஎம்ஐயில் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி எழுநூறுவா பதினோரு மாதத்துக்கு நம்ம வந்து கட்டணும். முதல் முறையாக நம்ம வந்து இஎம்ஐயில் வந்து எடுத்திருக்கோம். நேற்று தான் வாஷிங் மிஷின் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கருவா தான் போய் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா டெக்னீஷியன் வந்து நைட் ஒரு எட்டு மணி இருக்கும். நல்ல மழைன்றதுனால அவங்க பாவம் வேறு சைடு போயிட்டு மழையில் மாட்டிக்கிட்டாங்களாம். அதனால கொஞ்சம் டிலே ஆகி தான் வந்தாங்க. வந்துட்டு உடனே மாட்டி கொடுத்துட்டு எங்களோட டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிட்டு போனாங்க. தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க தான் ஃபிட் பண்ணாங்க. நம்ம வந்து பாத்ரூமில் வச்சுருக்கனால டோர் ஓப்பன் பண்ணும்போது வாஷிங் மிஷினை ஒட்டி இந்த அளவுக்கு வந்துடுது. குளிக்கிறது நம்ம இங்கனக்குள்ளே தான் குளிப்போம். அதனால் தண்ணி வந்து தெரிச்சுக்கிட்டே இருக்கா, அதனால் வேறு சைடு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கருவா வந்து சொல்லிட்டு இருந்தார். காலையில் ஒரு ரவுண்டு ஓட்டி விட்டேன், ரெண்டு ரவுண்டு ஓட்டி விட்ருக்கேன். ஏன்னா அழுகு துணி நிறைய இருந்தது. முதல் முறையாக வாஷிங் மிஷினில் நல்லபடியாக துவைச்சி எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.